வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியலில் இன்னைய எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீட்டுக்கு புதுசாக நிறைய பாத்திரம் டப்பாலாம் வாங்கிட்டு வர்ற நிலா அதை ஃபுல்லாக கழுவ சொல்லி துடைக்க சொல்லி சோழனை வேலை வாங்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்து ரசிச்சுக்கிட்டு சேரனும் பல்லவனும் உட்கார்ந்துருக்காங்க. என்னங்க எல்லாத்தையும் தொடச்சாச்சு, பொருளெல்லாம் கொட்டி வச்சிடலாமான்னு சோழன் கேட்க, ஆஹா இல்லை இல்லை, என்னதான் தொடச்சாலும் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும், கொஞ்சம் நல்லா காயணும்னு நிலா சொல்ல நொந்து போற சோழன், ஏங்க இதைத்தாங்க நானும் சொன்னேன் அப்படின்னு சொல்ல, ஈரமாவே விட்டுட்டு வந்தா காலையில ஒயிட் ஸ்டெயின்ஸ் வந்துடும், பார்க்க நல்லா இருக்காதுல்ல, இப்ப தொடச்சிட்டீங்கல்ல, காலையில பாருங்க ஃபன்னா இருக்குங்கிறாங்க நிலா. சோழனுக்கு தலையில அடிச்சுக்கலாம் போல இருக்கு. திரும்பி பார்க்க அவங்க அண்ணன் சிரிச்சிட்டு இருக்க, பல்லவன் ஜாலியா சாக்லேட் சாப்பிட்டுட்டு இருக்க, வழக்கம் போல நான் தான் அவுட்டா அப்படின்னு பார்த்துட்டு இருக்காரு. நிலா அதோட விடுறதல்ல, ஏங்க எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணுங்கன்னு சொல்ல, சோழன் ஒரு தடவை பார்த்துட்டு ஏங்க எல்லாம் ஓப்பன்ல தாங்க இருக்குங்கிறாரு. அடுத்து என்ன வேலை கொடுக்கலான்னு யோசிக்கிற நிலா கீழே மேலே பார்த்துட்டு, அச்சச்சோ கீழெல்லாம் பாருங்க ஒரே குப்பையா இருக்கு, கிளீன் பண்ணிடுங்கன்னு சொல்ல அவரோட முகம் வேப்பெண்ணெய் குடிச்ச மாதிரி ஆயிடுது. பல்லவன் சந்தோஷமா பார்த்துட்டு இருக்க சேரனும் சிரிப்போடு பார்த்துட்டு இருக்காரு. நிலா ஹாலுக்கு வந்து ஹாய் பாண்டிங்கிறாங்க. கூடவே வர்ற சோழனும் கையை ட்ரெஸ்ஸில் தொடச்சிட்டு இருக்க பின்னாடியே வர்றாரு பல்லவன். என்னன்னே வானதிக்கு உனக்கு ஏதாவது சண்டையா, மூஞ்சி தூக்கி வச்சிட்டு இருக்கேன்னு கேக்குறாரு. ஆமாண்டா கடுப்பா இருக்குன்னு பாண்டி சொல்ல, நீ லவ் பண்ற நாளை விட சண்டை போடுற நாள் தானே அதிகமா இருக்கு அப்படின்னு பல்லவன் சொல்லிட்டு இருக்க நிலா சிரிப்போட பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அங்க வர்ற சேரன், டேய் சோழா இப்படி கிச்சன் ஃபுல்லா பொருளை வாங்கி நிரப்பிட்டீங்க, செலவு நிறைய பண்ணிட்டியான்னு கேக்குறாரு. அண்ணே நான் காசு கொடுக்குறேன்னு தானே சொன்னேன், நிலா தான் என்னை கொடுக்கவே விடல, அவங்க தான் கொடுத்தாங்க அப்படின்னு சோழன் சொல்ல, நிலா தான் செலவு பண்ணுச்சா அப்படின்னு சேரன் அதிர்ந்து போக ஏன்னு பார்த்துட்டு இருக்காரு பாண்டி. ஏன்பா நீ ஏன்பா இவ்வளவு செலவு பண்ணேன்னு சேரன் கேட்க, இதுல என்னென்ன இருக்குன்னு நிலா கேட்டுட்டு இருக்கும் போதே சரி நம்ம வீட்டுக்கு தானே செலவு பண்றோம் அப்படின்னு அவங்களும் ஆசைப்பட்டாங்க, நானும் சரி பண்ணட்டுமேன்னு விட்டுட்டேங்கிறாரு சோழன். என்னப்பா ஏன்பா இப்படிங்கிற மாதிரி சேரன் பார்த்துக்கிட்டு இருக்க பாண்டியனும் அதே மாதிரி தான் பாக்குறாரு. அண்ணே நீங்க பேசிட்டு இருங்க நான் இதோ வர்றேன் அப்படின்னு நிலா அந்த பக்கம் போக, ஏண்டா அவங்களே எல்லா செலவும் பண்ணட்டும்னு விட்டுருவியாடா, இப்படி வெக்கமே இல்லாம வெறுங்கையோட விட்டுட்டேன்னு சொல்ற அப்படின்னு பாண்டி சோழனை நறுக்குன்னு கேக்குறாரு. இதுல என்னடா வெக்கம்னு அவரு கேட்க, டேய் நம்ம வீட்டுக்கு நீ தாண்டா செலவு பண்ணணும், அவங்க ஏன் செலவு பண்ணணும்னு கேக்குறாரு பாண்டி. டேய் இது அவ வீடும் தான் மறந்துடாதன்னு சோழன் சொல்ல, இருக்கட்டும் அவங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுத்து நீ தான் அவங்கள பாத்துக்கணும், நீ என்னடானா காதை மூடிக்கிட்டு அவங்கள செலவு பண்ண வைக்கிற, வெக்கமா இல்ல உனக்குன்னு மறுபடியும் கேக்குறாரு. காசு விஷயத்துல நீ ரொம்ப கேவலமானவன் தான் அப்படின்னு பாண்டி திட்டிட்டு இருக்க, இதோ பாரு பாண்டி அமைதியா இருந்துடு, தேவையில்லாம பேசிட்டு இருக்காதுன்னு சோழன் மிரட்ட, என்ன தேவையில்லாம பேசுறாங்க அப்படின்னு பாண்டியன் ஏற்கனவே இருக்க கடுப்புல இன்னும் கொஞ்சம் எகுற, டேய் பேச வேண்டாம்னு சொல்லிட்டே இருக்கேன், அப்படின்னு சோழனை பேசிட்டே இருக்காரு. டேய் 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 சும்மா இருங்கடா, இதை வச்சு ஒரு சண்டையை ஆரம்பிச்சிடாதீங்கடா அப்படின்னு சேரன் சொல்ல, அண்ணே எங்கேயோ இருக்க கடுப்பு நீ இங்க காட்டுறேன்னு நினைக்கிறேன், வேண்டாம் பேசாம நீ எழுந்து வா அப்படின்னு பாண்டியோட கைய பல்லவன் பிடிக்க, ஆமாண்டா அவனை உள்ள கூட்டிட்டு போங்கிறாரு சேரன். டேய் விட்றான கையை உதறிக்கிறாரு பாண்டி. நான் உண்மையை தாண்டா சொல்றேன், இவன் வெக்கங்கெட்டு போய் அவங்கள செலவு பண்ண விட்டுருக்கான், இது தப்பு இல்ல, யாருமே கேட்காம விட்டா என்ன அர்த்தம், இவன் அப்புறம் இப்படியே தான் இருப்பான்னு பாண்டி சொல்லிட்டு இருக்க, அச்சச்சோ இவங்க சண்டை போட்டு போறானுங்க, நிலா வேற வந்துட போகுதுன்னு பதட்டமா பாக்குறாரு சேரன். டேய் நிலா நம்ம வீட்டுக்காக உரிமையா செலவு பண்ணுதேன்னு சந்தோஷமா இருந்துச்சு, அதனாலதான் செலவு பண்ணட்டுமேன்னு விட்டுட்டேன்னு சோழன் விவரமா சொல்றாரு. அவங்க இல்ல, யார் இந்த வீட்டுக்கு செலவு பண்ணினாலும் நீ சந்தோஷம் தான் படுவ, ஏன்னா நீ எந்த செலவும் பண்ணாம தப்பிச்சிடலாம் பாரு, அப்படி ஒரு கேவலமான வேண்டாம் நீன்னு பாண்டி சொல்ல சோழனுக்கு பயங்கரமா கோவம் வந்துடுது. எட்டி குடு கழுத்து பிடிக்கிறாரு. டேய் என்னடா சொன்ன என்னடா சொன்ன அப்படின்னு பயங்கர மூர்க்கத்தனமா பாண்டிய போட்டு அடிச்சிட்டு இருக்க, பாண்டியால திருப்பி அடிக்க முடியல, டிஃபெண்ட் பண்ணதான் முயற்சி பண்றாரு. அதுக்குள்ள சோழன் பட்டு பட்டுன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. டேய் டேய் அப்படின்னு சேரனும் அண்ணே அப்படின்னு பல்லவனும் ரெண்டு பேரும் ரெண்டு பேரை பிரிச்சு விட்டுட்டு இருக்காங்க. ஆனா சோழனை தடுக்கவே முடியல, காட்டெருமை மாதிரி போட்டு அடி அடின்னு அடிச்சுக்கிட்டே இருக்காரு. அடிச்சு பாண்டிய உட்கார்ந்த இடத்துலயே தள்ளி விட்டுட ஒரு வழியா சேரன் சோழனை கண்ட்ரோல் பண்ணி பிடிக்கிறாரு. பாண்டியன் எகிரிட்டு வர சேரன் அவரை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காரு. பல்லவன் சோழனை அப்படியே கெட்டியா புடிச்சுக்க, ஆமா இவன் பெரிய தாராள பிரபு, அப்படியே அள்ளி அள்ளி கொடுத்துருவான், மெக்கானிக் தானேடா நீ அப்படின்னு சோழன் சொல்ல, ஆமாண்டா நான் மெக்கானிக் தான்டா, ஆனா ஒரு நாளும் உன்ன மாதிரி அடுத்தவங்களை செலவு பண்ண விட்டுட்டு நான் வேடிக்கை பார்த்தது கிடையாது, நீ அப்படியா, உனக்கு சோப்பு சீப்பு ஷாம்பு கூட அண்ணன் தான் வாங்கி கொடுக்குது அப்படின்னு பாண்டி சொல்ல, டேய் நீ பாத்தியா நீ பாத்தியான்னு சோழன் ஏகுற. ஆமாண்டா நான் பார்த்தேன்டா அப்படின்னு பாண்டி சொல்ல, எப்படா பார்த்த என்னடா பார்த்த அப்படின்னு சோழன் திமிரிக்கிட்டு வந்து மறுபடியும் பாண்டி அடிக்கிறாரு. இந்த தடவை பாண்டியன் கொஞ்சம் ரெடியா தான் இருக்காரு. ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு கீழே விழுந்து புரண்டுட்டு இருக்காங்க. சேரனும் பல்லவனும் எவ்வளவோ போராடினாலும் அவங்கள பிரிக்க முடியல. ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சுக்கிறாங்க. அப்போ உள்ளர வர்ற நிலா, ஏங்க நிறுத்துங்க நிறுத்துங்க அப்படின்னு கத்த ரெண்டு பேரும் உன்னை வாயை உடைச்சிருவேன் உன்னை கொன்னுடுவேன்னு மாத்தி மாறி கத்திக்கிட்டே அடிச்சுக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் முடிஞ்ச அளவுக்கு தடுக்க போராடுறாங்க. நிலாவும் கத்தி பார்த்துட்டு கடுப்பாகி அந்த ஓடாத ஃப்ரிட்ஜ் மேல இருக்க செம்பு தண்ணியை தூக்கி ரெண்டு பேரும் மூஞ்சிலையும் பொசுக்குன்னு ஊத்திடுறாங்க. அப்பதான் ரெண்டு பேரும் சண்டையை விட்டு விலகி நிக்கிறாங்க. என்ன நடக்குது இங்க, நான் அந்த பக்கம் போய் ரெண்டு நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ள சண்டையான்னு கத்துறாங்க நிலா. சோழன் முகத்தை தொடச்சிட்டு பாண்டிய முறைக்க அவரு சோழனை ஒரு முறை முறைச்சிட்டு நிலா பக்கம் திரும்புறாரு. திரும்பவும் ஆரம்பிச்சிட்டீங்களான்னு நிலா கத்திட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு நான் வேணும்னா அமைதியா இருக்கலாம், இதே மாதிரி வர்ற பொண்ணு அமைதியா இருப்பாங்களா? அவங்க முன்னாடி இப்படி நடந்துகிட்டா உங்களை தான் அசிங்கமா நினைப்பாங்க. முதல்ல நீங்க ஏன் அடிச்சுக்கிறீங்க? எதுவா இருந்தாலும் வாயால பேச முடியாதா? சின்ன குழந்தைங்களா நீங்க? அப்படியே சண்டை போட்டுக்கிட்டு கட்டி உருள்றீங்க. இதுக்கு மேல இந்த வீட்டுல சண்டை நடக்கட்டும், அப்ப இருக்கு உங்களுக்குன்னு பயங்கர கடுப்போட கத்துறாங்க நிலா. தள்ளுங்கன்னு கத்த பாண்டி ஒதுங்க ரூம்குள்ள போயிடுறாங்க. ரெண்டு பேரும் முறைச்சிட்டு இருக்க நிலா படார்னு கதவை சாத்த அந்த சத்தத்துல திரும்பி பாக்குறாங்க எல்லாரும். யாரும் யார்கிட்டயும் பேசக்கூட பிரியம் இல்லாம நின்னுட்டு இருக்காங்க.
அடுத்த நாள் பொழுது விடிஞ்சு சூரியன் வந்தாலும் ஐயனார் வீட்டு மேல அவரோட கதிர்கள் ரொம்ப மங்கலா தான் இருக்கு. வீட்டுக்குள்ள இன்னும் அரை இருட்டுக்கு மேல சூழ்ந்துட்டு இருக்க பல்லவனும் நிலாவும் டீ குடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வர்ற சோழன் உட்கார்ந்திருக்க பாண்டிய முறைச்சிக்கிட்டே வர்றாரு. அவரு பல்லவன் பக்கத்துல உட்கார, இன்னைக்கு அண்ணனுக்கு நிச்சயம் இருக்கு, தயவு செஞ்சு ரெண்டு பேரும் மூஞ்சி எப்படி வச்சுக்காதீங்க அப்படின்னு நிலா சொல்ல, ஏங்க நான் நார்மலா தாங்க இருக்கேங்கிறாரு சோழன். நானும் நார்மலா தாங்க இருக்கேன்னு வெடுக்குன்னு சொல்றாரு பாண்டி. வழக்கம் போல சேரன் காய்கறி கருவேப்பிலையை வாங்கிட்டு வீட்டுக்குள்ள நுழையிறாரு. இன்னைக்கு நிச்சயத்தை வச்சுக்கிட்டு அண்ணன் எப்படி பாருங்க ஆர்வமே இல்லாம போகுது பாத்தீங்களா அப்படின்னு பல்லவன் சொல்ல, வேலையெல்லாம் அண்ணன் தானே இழுத்து பண்ணுது, அந்த டென்ஷன்ல இருக்காரு போலங்கிறாங்க நிலா. ஏங்க எடுத்து பண்ண என்ன இருக்கு, நிச்சயம் பொண்ணு வீட்டுல நடக்க போகுது, நாம ஒரு வண்டி எடுத்துக்கிட்டு போக போறோம், அவ்வளவுதானே அசால்ட்டா கேக்குறாரு சோழன். என்னதான் இருந்தாலும் எல்லாம் நல்லபடியா போகணும்னு ஒரு டென்ஷன் இருக்கும்ல அப்படின்னு நிலா சொல்ல, நிச்சயதார்த்தத்துக்கு பக்கத்துல எல்லாம் சொல்லி யாரையாவது கூப்பிட போறோமாங்கிறாரு பாண்டி. நிலா யோசிச்சுட்டு இருக்க, அதெல்லாம் ஒண்ணும் வேணாண்டா, அப்படியே வந்தாலும் அவங்க என்ன அண்ணனை வாழ்த்தவா போறாங்க, சாபம் தான் விடுவாங்க, அதெல்லாம் ஒண்ணும் வேணாண்டா அப்படின்னு அவ்வளோ சண்டையையும் மறந்துட்டு பேசிட்டு இருக்காரு சோழன். என்ன பக்கத்துலன்னு சொல்றது வானதியை தானே, அப்படித்தானே அப்படின்னு பல்லவன் கேட்க, அவ வரேன்னு தான் சொன்னா, நான் தான் வர வேணான்னு சொல்லிட்டேன், அவ எதுக்கு வந்துகிட்டுன்னு பாண்டி சொல்ல, என்னடா உங்களுக்குள்ள ஏதாவது சண்டையாங்கிறாரு சோழன். பாண்டி பதில் சொல்றதுக்கு முன்னாடி, ஆமாண்ணே சண்டை தான், அந்த கடுப்புல தான் நேத்து பாண்டி என்ன உங்ககிட்ட அப்படி கத்தி சண்டை போட்டுச்சு அப்படின்னு பல்லவன் சொல்ல, ஓ அதான் விஷயமா அப்படிங்கிற மாதிரி நிலா பல்லவனையும் பாண்டியையும் மாறி மாறி பாக்குறாங்க. டேய் இதுக்கு தான் நேத்து சம்பந்தமே இல்லாம அந்த கத்து கத்துனியா நீ அப்படின்னு சோழன் கேட்க, ப்ளீஸ் அந்த டாபிக்கை விடுங்களேன் அப்படின்னு நிலா கத்த ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. ஆனா அண்ணி பாண்டியனை சொல்றதுலயும் ஒரு பாயிண்ட் இருக்குல்ல, அண்ணனுக்கு நிச்சயதார்த்தம் பண்ண போறோம், நாம அஞ்சு பேர் மட்டும் போனா நல்லாவா இருக்கும் அப்படின்னு பல்லவன் கேட்க, நாம அஞ்சு இல்லடா ஆறு பேருங்கிறாங்க நிலா. உங்க அப்பாவை விட்டுட்டியே அப்படின்னு நிலா கேட்க, அவரையும் சேர்த்துக்கிட்டு அப்படின்னு சோழன் முனக, சரி ஆறு பேரு அப்படின்னு பல்லவன் சொல்லிட்டு இருக்க, ஏங்க ஃபங்க்ஷனுக்கு நாம ஏதாவது எடுத்துட்டு போகணுமான்னு சோழன் கேக்குறாரு. எனக்கு தெரியலையே, பொண்ணு வீட்டுல இருந்து நிச்சயதார்த்தம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னா அவங்க தானே எல்லாத்தையும் பண்ணணும், நாம என்ன எடுத்துட்டு போகணும்னு நிலா கேக்குறாங்க. பூ, ஸ்வீட்டு, பழம் இந்த மாதிரி எடுத்துட்டு போனா போதும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நிலா சொல்ல, காஃபி குடிச்சிட்டு இருக்காங்க மத்தவங்க எல்லாம். ஏன் நீ நிச்சயதார்த்தம்னா ரிங்கெல்லாம் போடுவாங்கல்ல, அதெல்லாம் நாம வாங்க வேணாமான்னு கேக்குறாரு பல்லவன். ஆமால்ல ரிங்கு போடணுமே, அண்ணனும் இதை பத்தி எதுவும் சொல்லலைங்கிறாங்க நிலா. அண்ணன் தானே பொண்ணை பார்த்து பேசி எல்லா ஏற்பாடும் பண்ணுச்சு, அண்ணனே ரிங்கு வாங்கியிருக்குமோ அப்படின்னு சந்தேகமா கேக்குறாரு பாண்டி. அண்ணன்கிட்டயே கேட்டுருவோம் அப்படிங்கிற நிலா அண்ணே அண்ணேன்னு கூப்பிடுறாங்க. ஆ என்னப்பான்னு வர்றாரு அவரு. அண்ணே நிச்சயத்துக்கு நாம மோதிரம் போடணும் இல்லைண்ணே அப்படின்னு நிலா சொல்ல, மோதிரமா அப்படின்னு திகச்சு போய் கேக்குறாரு சேரன். ஆமாண்ணே பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேரும் மோதிரம் மாத்திக்குவாங்கல்ல அப்படின்னு நிலா கேட்க திரு திருன்னு முழிக்கிற சேரன் கொஞ்சம் யோசிச்சுட்டு அது அது அவங்களே வாங்கிட்டு வரேன்னு சொன்னாங்கப்பாங்கிறாரு. என்ன இது, அவங்க எப்படி வாங்குவாங்க, நாம தானே அந்த பொண்ணுக்கு ரிங்கு வாங்கிட்டு போகணுங்கிற மாதிரி நிலா பார்க்க எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. இல்லன்னே அவங்க உங்களுக்கு போடுவாங்க, அந்த பொண்ணுக்கு நாம தானே வாங்கணும்னு நிலா கேட்க ஆ ஆமான்னு சோழனும் தலையாட்டுறாரு. சேரனும் சமாளிச்சுக்கிட்டு ஆ ஆமா அத புரோக்கர் ஜெயந்தியோட அப்பா கிட்ட சொல்லியிருக்காரு, நாம ரெண்டு குடும்பமும் சேர்ந்து போய் மோதிரம் வாங்குறதுக்கு டைம் இல்ல, அதனால அவங்களே வாங்கி வைக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க, நாம அதுக்கான பணம் மட்டும் கொடுத்துட்டா போதும்னு சொன்னாங்க அப்படின்னு சேரன் அவசரமா சொல்ல, என்ன இது எல்லாமே ஒரே குழப்பமா இருக்கேன்ற மாதிரி நிலா பார்க்க பல்லவனும் பாண்டியும் கூட அதே மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. சோழனும் அதுல ஜாயின் பண்ணிக்கிறாரு. எல்லாருமே திகைச்சு போய் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்க, ஒரு நிமிஷம் இருப்பா இதோ வந்துடுறேன் அப்படின்னு சேரன் உள்ளர போயிடுறாரு. ஏங்க பணம் மட்டும் கொடுத்தா போதுமா அப்படின்னு சோழன் கேட்க புரியல. ஆனா ரெண்டு ஃபேமிலியும் சேர்ந்து போய் மோதிரம் வாங்குற அளவுக்கு கூடவா பொண்ணு வீட்டுல டைம் இல்ல, அப்படி என்ன பரபரப்பா நிச்சயம் பண்றாங்க அப்படிங்கிறாரு பாண்டி. எனக்கு இந்த கல்யாணத்தை பத்தி யோசிச்சாலே பயமா இருக்குண்ணா அப்படின்னு பல்லவன் சொல்ல மடார்னு அவர் தலையில ஒரு தட்டு தட்டி, டேய் உனக்கு என்னடா பயம், என்ன நடந்தாலும் நீ பாட்டுக்கு ஜாலியா காலேஜ் போக தான் போற அப்படின்னு சோழன் சொல்ல பல்லவனுக்கும் கொஞ்சம் கோவம் வந்துருது. நான் அப்படி சொல்லலண்ணே, நிலா அண்ணி வர்றப்ப நம்ம வீட்டுல ஒரு ஹாப்பினஸ் இருந்துச்சுல்ல, புதுசா வர்றவங்களால அந்த ஹாப்பினஸ் போயிடுமோன்னு பயமா இருந்துச்சு, அதான் அதான் சொன்னேங்கிறாரு பல்லவன். நிலா பார்த்துட்டு அப்படிலாம் நடக்காது பல்லவா, அண்ணன் இந்த கல்யாண விஷயத்துல ரொம்ப கான்பிடென்டா இருக்காரு, நம்ம அண்ணனை நாம நம்புவோம், அதுக்கு நல்லதே நடக்கும்னு நாம நம்புவோம் அப்படின்னு நிலா சொல்ல பல்லவனுக்கும் கொஞ்சம் சமாதானமா இருக்கு. ஓகேன்னு தலையாட்டுறாரு. பாண்டியன் கூட சரிங்கன்னு தலையாட்டுறாரு. சோழன் எல்லாரையும் ஒரு பார்வை பார்த்துட்டு நிலாவை பார்த்து, ஏங்க சாயந்தரம் நம்ம ஆறு பேர் மட்டும் போறதுக்கு கார் சொல்லிடவான்னு கேக்குறாரு. கொஞ்சம் யோசிக்கிற நிலா உங்க பெரியப்பாவை கூப்பிடலாமான்னு கேக்குறாங்க. ஏங்க அந்த ஆள் எதுக்குங்க அப்படின்னு சோழன் கேட்டுட்டு இருக்க துண்டை தோல்ல போட்டுக்கிட்டு அங்க வர்றாரு சேரன். ஆமாங்க அவர்லாம் எதுக்குங்கிறாரு பாண்டியும். அவர் வந்தா தேவையில்லாததெல்லாம் பேசிட்டு இருப்பாருங்க அப்படின்னு பாண்டி சொல்ல, முதல்ல அவர்லாம் வரவே மாட்டார் அண்ணி அப்படின்றாரு பல்லவன். அப்போ குளிச்சுட்டு தலையை தோட்டிக்கிட்டு அப்படியே கிராஸ் பண்ணி போறாரு நடேசன். நம்ம போய் கூப்பிட்டா கூட நம்மள அவர் கேவலமா தான் பேசுவாரு, நீங்க வேணா யோசிங்களேன் அப்படின்னு பல்லவன் சொல்லிட்டு இருக்க அங்க வந்த நடேசனை பார்த்து அப்பான்னு சேரன் கூப்பிடுறாரு. என்னடா அப்படின்னு அவரு கேட்க, இன்னைக்கு சாயந்தரம் நிச்சயம் இருக்கு, எங்கேயும் போகாம வீட்லயே இருங்கன்றாரு சேரன். ஏண்டா நான் அவ்வளவு சொல்லி அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ண போறியா நீ? விதி என்ன பண்ண முடியும், உனக்கு அதுதான் தலையெழுத்துனா யார் என்ன செய்யறது, விதி யாரை விட்டுதுன்னு தன்னை போல பேசிட்டு இருக்காரு நடேசன். நீங்க சாயந்தரம் வீட்டுல இருங்கப்பா அது போதுங்கிறாரு சேரன். நான் எதுக்குடா வரணும்னு நடேசன் கேட்க, நீங்க வராம எப்படி அப்படின்னு நிலா கேட்க, இப்ப என்ன நான் வீட்டுல இருக்கணும் அவ்வளவுதானே, விடு இருந்து தொலைக்கிறேன் அப்படின்னு அடுத்த ஆர்குமெண்ட்டுக்கு போகாம வெளியே போறாரு நடேசன். அங்கிள் ஒரு நிமிஷம் அப்படின்னு நிலா கூப்பிட என்னமான்னு திரும்புறாரு. உங்க அண்ணனையும் கூப்பிடுறீங்களான்னு நிலா கேக்குறாங்க. அவன் எதுக்கு, அவனை கூப்பிட்டா அப்படியே வந்துருவானா அவன்? ஆமா நான் தெரியாம தான் கேக்குறேன், எங்க எல்லாரையும் சேர்த்து வைக்கிறது தான் உன் வேலையான்னு நிலா கிட்ட எகிரிட்டு இருக்காரு நடேசன்.
உடனே சோழனுக்கு கோவம் வந்துருது. எதுக்கு நிலா கிட்ட எகிரிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அவரு கத்த, கொஞ்சம் அமைதியா இருங்க அங்கிள், எல்லாரும் ஃபேமிலியா போனா கொஞ்சம் நல்லா இருக்கும், அதான் சொல்றேங்கிறாங்க நிலா. ஏம்மா நானே வரணுமா வேணாமான்னு யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன், இதுல நொன்னனை வேற கூப்பிடணுங்கிற ஜருகண்டி அப்படின்னு கையை வீசிட்டு வெளியில போயிட்டு இருக்காரு நடேசன். எல்லாரும் கொஞ்சம் கோவமா பார்த்துட்டு இருக்க, ஏங்க இந்த ஆளை மதிச்சு எதுக்குங்க பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சோழன் கேட்க, இல்லைங்க பெரியப்பாவும் வந்தா நல்லா இருக்கும்னு தோணுச்சு, அதான் குலதெய்வ கோவில் கூட எங்க இருக்குன்னு அவரா வந்து சொன்னாரு. சேர அண்ணனை காணோம்னு தெரிஞ்ச உடனே கூட அவரே வந்து விசாரிச்சாரு. இப்படி அவங்களே நம்ம கிட்ட வந்து நெருங்கணும்னு நினைக்கும் போது நாமளும் ஒரு சில ஸ்டெப்ஸ் எடுத்து வைக்கணும்ல. ஒன்னா நாம எல்லாரும் சேர்ந்து போய் ஒரு ஃபேமிலியா நின்னா நல்லா தானே இருக்குங்கிறாங்க நிலா. எல்லாரும் யோசனையும் குழப்பமுமா பார்த்துட்டு இருக்க, ஏங்க நீங்க சொல்ற பாயிண்ட் எல்லாம் கரெக்டு தாங்க, ஆனா அவங்க வரணுமே, போய் கூப்பிட்டாலே தேவையில்லாம ஆயிரத்தெட்டு பேசுவார் அவரு அப்படின்னு சோழன் சொல்ல, நான் போய் கூப்பிடுறேனேங்கிறாங்க நிலா. எல்லாரும் திகைச்சு போய் பார்க்க, நான் போய் கூப்பிட்டா அவர் என்னை எதுவும் சொல்ல மாட்டாரு அப்படின்னு நிலா சொல்ல, நிலா நீ போவேணாப்பா, நானே போய் கூப்பிடுறேன், உன்னை திட்டாங்கன்னா அப்புறம் தேவையில்லாம கஷ்டமாயிடுங்கிறாரு சேரன். இல்லன்னே நான் ஒரு வாட்டி பேசி பாக்குறேன் அப்படின்னு நிலா சொல்ல, இல்லப்பா நானே போய் கூப்பிடுறேன்னு முடிவா சொல்லிடுறாரு சேரன். அண்ணி, ஆமா அண்ணி, அண்ணனே போகட்டும், நம்ம ஃபேமிலிலேயே அண்ணன் மேல மட்டும்தான் அவங்களுக்கு கொஞ்சம் சாஃப்ட் கார்னர் இருக்கு அப்படின்னு பல்லவன் சொல்ல, சரி ஓகேடான்னு தலையாட்டுறாங்க நிலா. சரின்னு நீங்களே போய் கூப்பிடுங்க அப்படின்னு நிலா சொல்ல அவரு சரின்னு தலையாட்டுறாரு. அவங்களும் வந்தாங்கன்னா நமக்கும் ஆளுங்கெல்லாம் இருக்காங்கன்னு பொண்ணு வீட்டுக்கு தெரியுமில்ல அப்படின்னு நிலா சொல்ல ஒரு கனிவோட பார்த்துட்டு, ஆ சரிப்பா நான் இப்பவே போய் கூப்பிட்டுடுறேங்கிறாரு சேரன். ஃப்ரிட்ஜ் மேல இருந்த மொபைல் எடுத்துக்கிட்டு அவர் போக, அண்ணன் போய் கூப்பிட்டா அவங்க வந்துருவாங்களா, என்ன ஆக போகுதுன்னு தெரியலையேங்கிற மாதிரி பல்லவன் பாண்டி ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்காங்க. போற அண்ணனைய பார்த்துட்டு எப்படி ரோபோ மாதிரி போகுது பாருங்களேன், நிச்சயம் நடக்க போற ஆள் மாதிரி அங்க இருக்கு, இப்படி இருந்தா எப்படிங்கிறாரு சோழன். விடுங்க, பெரியப்பா கிட்ட எப்படி பேசுறதுன்னு அதை பத்தியே யோசிச்சுட்டு போறாருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு நிலா சொல்ல எல்லாருமே யோசனையா போற வரைய பாக்குறாங்க. இந்தாடி காஃபியை குடிடின்னு கார்த்திகா கிட்ட ஒரு டம்ளரை நீட்ட அவங்களும் சிரிப்போடு வாங்கிட்டு, அம்மா சுகர் எக்ஸ்ட்ரா தானே போட்டிருக்கேன்னு கேக்குறாங்க. அதெல்லாம் போட்டிருக்கேன் குடிடி அப்படிங்கிற கஸ்தூரி அண்ணன் பக்கத்துல போய் உக்காந்துக்க, ஏமா அத்தை கிட்ட சொல்லிட்டு தானே வந்த, அவங்க ஒன்றும் கோவப்பட மாட்டாங்களே அப்படின்னு கேட்குறாரு அவங்க மாமா. மாமா அதெல்லாம் நான் சொல்லிட்டு தான் வந்தேன் மாமா, ரொம்ப நல்ல டைப்பு, அவரை எப்படி பாத்துக்கிறாங்களோ அதே மாதிரிதான் என்னையும் பாத்துக்கிறாங்க, நீ சந்தோஷமா போய் இருந்துட்டு வான்னு சொல்லி அனுப்பிச்சாங்கன்னு கார்த்திகா சொல்ல அண்ணனும் தங்கச்சியும் மனநிறைவோட சந்தோஷமா சிரிச்சிட்டு பாக்குறாங்க. அவரு சிரிப்போட, ஆ கேட்டியா கஸ்தூரின்னு சொல்ல, ஆமாண்ணே நானும் நிறைய மாதிரியா பாத்துட்டேன், கவனிச்சுட்டேன், சம்மந்தி அம்மா இவளை மருமகளா பார்க்காம மகளா தானே பாத்துக்கிறாங்க, இப்படி ஒரு சம்பந்தம் கிடைக்க நாம தான் கொடுத்து வச்சிருக்கணும்னு அவங்க அம்மா சொல்லிட்டு இருக்க கார்த்திகாவும் பெருமையும் சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் விட்டுட்டு அந்த சேரன் பின்னாடி போக பார்த்தா பாரு அப்படின்னு கஸ்தூரி சொல்ல, சரி அதை விடு, அதெல்லாம் நடந்து முடிஞ்சு போன கதை, அதை எதுக்கு இப்ப பேசிட்டு இருக்க, விடுங்கிறாரு அவங்க அண்ணன். அப்போ திடீர்னு பெரியப்பான்னு சத்தம் கேட்க மூணு பேரும் வெளியே பாக்குறாங்க. உடனே கார்த்திகா டம்ளரை வச்சுட்டு மாமா அப்படின்னு போக, ஐயோ இவன் என்ன இப்படி ஓடுறாங்கிற மாதிரி அவங்க அம்மாவும் அண்ணனும் பாக்குறாங்க. கார்த்திகா அப்படின்னு சேரனை ஆச்சரியமா பார்க்க, வாங்க மாமா வாங்க உள்ளர வாங்க அப்படின்னு கார்த்திகா கூப்பிட்டுட்டு இருக்க, ஏன்னே அவன் பேரு என்ன நான் சத்தமா சொல்லிட்டேனா என்ன, கரெக்டா வந்து நிக்கிறான்னு காண்டாமிருகம் கஸ்தூரி கேக்குறாங்க. சரி அதை விடு, இவ எப்படி ஓடுறா பாத்தியா அப்படின்னு அவங்க அண்ணன் சொல்ல, சரி வா அப்படின்னு காண்டாமிருகம் எழுந்திருக்க நீர் யானையும் கூடவே எழுந்து வருது. கார்த்திகா ஒரே பரபரப்பா வாங்க வாங்க உள்ளர வாங்கன்றாங்க. அப்போ அவங்க அத்தையும் அன் பெரியப்பாவும் வர்றாங்க. என்னடா சேரா என்ன திடீர்னு வந்திருக்க, என்ன விஷயங்கிறாரு அவங்க பெரியப்பா. என்ன நீங்க வெளியே நிக்க வச்சே பேசிக்கிட்டு இருக்கீங்க, உள்ள கூப்பிடுங்க மாமாங்கிறாங்க கார்த்திகா. அவங்க ரெண்டும் ஒண்ணும் பேசாம கார்த்திகாவை முறைக்க, மாமா நீங்க வாங்க உள்ளர வாங்க முத வாங்கன்னு கார்த்திகா பரபரப்பா கூப்பிட்டுட்டு இருக்க, ஏய் இரு, என்ன பதற, அதான் பேசிட்டு இருக்கோம்ல அப்படிங்கிற கஸ்தூரி, என்ன சேரா இப்ப எதுக்கு வீட்டுக்கெல்லாம் வந்துட்டு இருக்கேன்னு கேக்குறாங்க. அத்தை ஒண்ணும் இல்ல அத்தை, எனக்கு நிச்சயதார்த்தம் வச்சிருக்கோம் அப்படின்னு சேரன் சொல்ல கார்த்திகா ரொம்ப சந்தோஷமா பாக்குறாங்க. நிஜமாவா மாமான்னு அவங்க கேட்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம் மாமா, பொண்ணு எந்த ஊரு, சென்னையா இல்ல ஊர் சைடா அப்படின்னு கார்த்திகா அடுக்கடுக்கா பரவசமா கேட்டுட்டு இருக்க, இங்கதான்ப்பா பக்கத்துல போரூர் பக்கம் அப்படின்னு சேரன் சொல்ல, சூப்பர் மாமா, என்னைக்கு நிச்சயதார்த்தங்கிறாங்க கார்த்திகா. மூணு பேரையும் ஒரு பார்வை பார்த்துட்டு இன்னைக்கு சாயந்தரம் தான் நிச்சயதார்த்தம் அப்படின்னு சேரன் சொல்ல, இன்னைக்கா அப்படின்னு கார்த்திகா கேட்டுட்டு இருக்க, என்ன இவ வாய் ஓயாம இப்படி பேசிட்டு இருக்கான்னு பாக்குறாங்க அவங்க மாமாவும் அம்மாவும். ஆமா கார்த்திகா, அதான் அவங்க எல்லாரையும் நிச்சயதார்த்தத்துக்கு அழைக்கலான்னு வந்த பெரியப்பா அப்படின்னு சேரன் சொல்ல கார்த்திகா சந்தோஷமா சிரிக்கிறாங்க. கேட்டியானே, நிச்சயத்துக்கு அழைக்க வந்திருக்கானா, இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், குலதெய்வ கோவிலுக்கு அட்ரஸ் கொடுத்தல்ல அதுதான் காரணம். மனசுல நாம எல்லாம் ஒரு குடும்பம் ஆயிட்டோம்னு நினப்பு, அந்த தைரியத்துல தான் உரிமையா வந்து கூப்பிடுறாரு அப்படின்னு கஸ்தூரி எரிச்சலா சொல்லிட்டு இருக்க கார்த்திகா தவிப்போட இந்த பக்கம் அந்த பக்கம் பார்த்துட்டு, அம்மா எதுக்குமா நீ மாமாவை திட்டுற, மாமா நம்மளை இன்வைட் பண்ண தானே வந்திருக்கு, விசேஷத்துக்கு அழைக்க வந்தவங்களை இப்படிதான் அசிங்கப்படுத்துவீங்களா அப்படின்னு அவங்க அம்மாவை கடிஞ்சிக்கிற கார்த்திகா, மாமா நீங்க அதை பத்தியெல்லாம் எதுவும் நினைக்காதீங்க, வருத்தப்படாதீங்க, நான் இங்கேதான் இருக்கேன், சாயந்தரம் கண்டிப்பா நான் நிச்சயத்துக்கு வர்றேன் அப்படின்னு கார்த்திகா சொல்ல அவங்க அம்மாவும் மாமாவும் பதறி போய் பாக்குறாங்க. கார்த்திகா பேசாம இருக்க மாட்டியாங்கிறாங்க அவங்க அம்மா. ஆ இனியெல்லாம் நீ என்னைய கண்ட்ரோல் பண்ண முடியாது, நான் ஃபோன் பண்ணி அவர்கிட்ட போகவான்னு கேட்பேன், அவர் சரின்னு தான் சொல்லுவாரு, நான் கண்டிப்பா நிச்சயத்துக்கு போவேங்கிறாங்க கார்த்திகா. ஐயோ இவளை வச்சுட்டு ஒரு ஆணியை கூட நட முடியாது போல இருக்கே அப்படின்னு பயத்தோட அவங்க அம்மாவும் மாமாவும் பாத்துக்கிறாங்க. கார்த்திகா அவங்க மாமா பக்கம் திரும்பி, மாமா நீங்களும் வாங்க மாமா, அம்மா தான் புரிஞ்சுக்காம பேசுது, நாம போயிட்டு வருவோம் மாமா அப்படின்னு கார்த்திகா சொல்ல, இங்க பாரு இன்னைக்கு நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கிட்டு காலையில வந்து கூப்பிடுறான், இதுதான் மரியாதையான அவங்க பெரியப்பா போர்க்கொடி தூக்குறாரு. ஐயோ அப்படியெல்லாம் இல்ல பெரியப்பா, இது நாங்களே எதிர்பார்க்காம நடந்தது. பொண்ணு வீட்டுல உடனே நிச்சயதார்த்தம் நடத்தணும்னுட்டாங்க. அதுவும் இல்லாம எல்லாமே ரெண்டு நாள்ல முடிவானதுதான். சொந்தக்காரங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு யாருமே இல்ல, நீங்க மட்டும்தான் இருக்கீங்க. நீங்க எல்லாரும் வந்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் பெரியப்பா அப்படின்னு சேரன் சொல்ல, ஏய் அதெல்லாம் முடியாதுப்பா அப்படின்னு அவரு சொல்ல, சரி உங்க ஆசீர்வாதம் மட்டுமாவது அப்படிங்கிறாரு சேரன். அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு நீர் யானை குறுக்குல தலையாட்ட, சரி பெரியப்பா நான் வர்றேன்னு தலையாட்டிட்டு கிளம்புறாரு சேரன். ஆ அப்படின்னு அவங்க பெரியப்பாவும் பார்த்துட்டு இருக்க, மாமா மாமா அப்படின்னு கார்த்திகா ரெண்டு எடுத்து வைக்க அவங்க கையை வெடுக்குன்னு புடிச்சிக்கிறாங்க அவங்க அம்மா. ஏய் எங்கடி போற எங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்க, விடுமா அப்படிங்கிற கார்த்திகா வேகமா வெளியே வந்து, மாமா ஒரு நிமிஷம் இருங்க அப்படிங்க சைக்கிள் எடுக்க போன சேரன் நிக்கிறாரு. கார்த்திகா அப்படின்னு கஸ்தூரி கத்திக்கிட்டு இருக்க, இவங்கெல்லாம் வரலன்னா என்ன மாமா, நான் கண்டிப்பா நிச்சயத்துக்கு வருவேன் மாமா அப்படின்னு கார்த்திகா சொல்ல, சரிம்மா வா அப்படின்னு ரொம்பவே உடஞ்சு போய் அங்கிருந்து சைக்கிள் எடுக்கிறாரு சேரன். பாத்தியா அண்ணே அப்படின்ட்டு அண்ணங்கிட்ட சொல்ற கஸ்தூரி படார்னு வந்து கார்த்திகாவோட பின்னங்கையில தட்டி, ஏண்டி நான் கையை பிடிக்கிறேன் என் கையை உதறி விட்டுட்டு போற அப்படின்னு கத்த, நீங்க பண்றது உங்களுக்கே ஓவரா இல்ல? அவரு எவ்வளவு மரியாதைய வந்து நம்மளை இன்வைட் பண்றாரு, வரேன்னு சொல்லலாம்ல, இப்படி முகத்துக்கு முன்னாடி முடியாதுன்னு சொல்றீங்க. மாமா மட்டும் என்னைய அன்னைக்கு உங்க கூட அனுப்பலன்னா நான் அவர் வீட்டுல தான் இருந்திருப்பேன், என்ன அதெல்லாம் மறந்துட்டீங்களான்றாங்க கார்த்திகா. ஐயோன்னு ரெண்டு பேரும் பதறி ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டு, வேற யாரும் சொல்ல வேணாம், இவளே போதுமாட்டிருக்கே இவ வாழ்க்கைக்கு ஒல வச்சுக்க அப்படின்னு பதறாங்க. ரெண்டு பேரும் பதறத பார்த்துட்டு, நீங்க ரெண்டு பேரும் கெஞ்சினீங்களேன்னு உங்க மேல இருக்க மரியாதையில தான் மாமா என்னை பத்தி கூட யோசிக்காம உங்க பக்கம் நின்னாரு. ஒரு நாளாச்சு நீங்க அவரை பத்தி யோசிச்சீங்களா? நாம எல்லாருமா போய் நின்னு நிச்சயத்தை நடத்தி கொடுத்தா மாமா எவ்வளவு சந்தோஷப்படும், அதை கூட பண்ண முடியாத உங்களால? இதுக்கு மேல ஒருத்தர் என்னதான் பண்ணணும்னு எதிர்பார்க்கறீங்க அப்படின்னு கார்த்திகா நறுக்கு நறுக்குன்னு கேட்க, காண்டாமிருகமும் நீர் யானையும் எந்த பதிலும் சொல்ல முடியாம பாத்துக்கிட்டு இருக்காங்க. இத பாருங்க, நீங்க வந்தாலும் சரி வரலனாலும் சரி நான் நிச்சயத்துக்கு போக தான் போறேங்கிறாங்க கார்த்திகா. ஐயோன்னு பதறி போய் பாக்குற அவங்க அம்மா ஏன்னு கூப்பிட்டுட்டு இருக்க, என்னமோ பண்ணி தொலைங்க நான் போறேன்னு கார்த்திகா உள்ளர போயிடுறாங்க. இவ என்னன்னு இப்படி பேசிட்டு போறா? அவன் வந்து கூப்பிட்டா உடனே நாம போய் நிக்கணுமா? இன்னைக்கு நிச்சயத்துக்கு கூப்பிடுவான், அடுத்து கல்யாணத்துக்கு முறை செய்யணுமா? கரெக்டா இவ வர்ற நேரமா பார்த்து அவன் நிச்சயத்தை வச்சிருக்கிறான், எல்லாம் நேரம் அப்படின்னு கஸ்தூரி காண்டாமிருகம் பயங்கரமா கோவப்பட்டுட்டு இருக்க, சரி விடு கஸ்தூரி, நீ ஒரு விஷயத்த நினைச்சு சந்தோஷப்படணும். இவனுக்கு நிச்சயதார்த்தம்னு சொன்னதும் இவ இவ்வளவு சந்தோஷப்படுறா பாரு, அந்த வகையில எனக்கு கொஞ்சம் திருப்தி தான், விடு எல்லாத்தையும் பாத்துக்கலாம், என்ன பண்ணிட போறாங்கிறாரு அவங்க பெரியப்பா. பாண்டி வண்டி ஓட்டிட்டு இருக்க பின்னாடி சோழன் உட்கார்ந்து வர்றாரு. வண்டி ஒரு தெருவுல வர டேய் இந்த தெருவுன்னு தாண்டா சொன்னாங்க அப்படின்னு சோழன் சொல்ல, இந்த தெருவு தாங்கிறாரு பாண்டி. சோழன் ஏதோ ரோட்ல இங்கேயும் அங்கேயும் ஆள் நடமாட்டம் தெரியுதான்ற மாதிரி பார்த்துட்டு மறுபடியும் பாண்டிக்கிட்டு வர்றாரு. ஏண்டா இன்னைக்கு சாயந்தரம் நிச்சயதார்த்தத்தை வச்சுட்டு இப்ப பொண்ணு வீட்டை பத்தி விசாரிக்க வந்திருக்கோம், எல்லாம் நேரண்டாங்கிறாரு. வேற என்ன பண்றது, உடனே நிச்சயம் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. இருங்க உங்க வீட்டை பத்தி விசாரிச்சுட்டு சொல்றேன்னு சொன்னா நல்லாவா இருக்கும் அப்படின்னு பாண்டி கேட்க, அது சரி அப்படிங்கிற சோழன் அங்கங்க ஏதாவது தெரியுதான்ற மாதிரி பாக்குறாரு. ஏய் இப்படியே நின்னா வேலைக்கு ஆகாது, அப்படியே இறங்கி நாலு பேர்கிட்ட விசாரிக்க ஆரம்பிப்போம். சரி வா, நம்ம அப்படியே அங்க போய் யார்கிட்டயாவது கேட்டு பார்ப்போம் ஆ அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில உட்கார்றாரு. ஒரு போப்போன்னு சொல்ல பாண்டி வண்டி எடுக்கிறாரு. ஒரு டீ கடை கிட்ட நிறுத்த இறங்கி போற சோழன், அண்ணே இங்க சுந்தரம்னு ஒருத்தர் இருக்காரு இல்லனே அப்படின்னு கேட்க, அவரு சுந்தரமா அப்படின்னு கடைக்காரர் கேட்க, ஆமாண்ணே அவர் பொண்ணு பேரு கூட ஜெயந்திங்கிறாரு சோழன். ஓ அந்த சுந்தரமா, ஓ தெரியுமே சொல்லுங்கிறாரு கடைக்காரரு. அந்த ஃபேமிலி எப்படின்னு அப்படின்னு சோழன் கேட்க, அது ஒரு மார்க்கமான குடும்பம் ஆச்சேப்பா அப்படின்னு கடைக்காரரு பட்டுன்னு சொல்லிட சோழனோட முகம் பொட்டுன்னு போயிடுது. இங்கதான் ரொம்ப வருஷமா இருக்காங்க, யார்கிட்டையும் பெருசா பேசிக்க மாட்டாங்களேன்னா பாத்துக்கங்களேன். நான் அயரன் பண்ண துணியை வாங்க போவேன், ஆளுக்கு ஒரு பக்கமா உட்கார்ந்துருப்பாங்கன்னா பாத்துக்கங்களேன். அப்படியே அவங்க பேசிக்கிட்டாலும் சண்டை போட்டுக்க மட்டும்தான் பேசிக்குவாங்க, ஊருக்கே கேக்குற மாதிரி சண்டை போடுவாங்க அப்படின்னு அவரு சொல்லிட்டு இருக்க ரெண்டு பேருக்கும் அஸ்திவாரமே ஆட்டம் கண்டுடுது. அந்த பொண்ணு ஜெயந்தி அப்படின்னு கொஞ்சம் பயத்தோட சோழன் கேட்க, ஐயோ அந்த பொண்ணோட சத்தம் தான் தெருவுக்கே கேட்கும்னா பாத்துக்கங்களேன், சரியான சண்டைக்காரிப்பா அது அப்படின்னு ஐரன்காரர் சொல்ல, ஐயையோன்னு பாண்டியும் சோழனும் ஒருத்தர் ஒருத்தர் பயந்து போய் பாக்குறாங்க. அம்மா அப்பான்லாம் பாக்காது, கண்டபடி கத்தும் அப்படின்னு துணியை மடிச்சுக்கிட்டே, ஆமா நீங்க எதுக்கு இதெல்லாம் கேக்குறீங்கிறாரு. ஒன்னும் இல்லைண்ணே, சும்மா தெரிஞ்சுக்கதான். சரிண்ணே நீங்க வேலையை பாருங்கன்னு சோழன் சொல்ல, ஆ சரிப்பா அப்படின்னு தலையாட்டிக்கிட்டே அவர் அயன் பாக்ஸ கையில எடுக்கிறாரு. என்னடா இப்படி சொல்றாங்கன்னு கவலையோட பாண்டி கேட்க, அதான்டா எனக்கும் புரியல. சரி இரு, ஒருத்தர்கிட்ட தானே கேட்டிருக்கோம், இதை வச்சு எப்படி முடிவு பண்ண முடியும் அப்படிங்கிற சோழன் அப்படியே ரோட்ல பார்வையை ஓட்ட, அங்க ஒரு ஆளு பேக் பேக்கோட நடந்து வந்துட்டு இருக்காரு. டேய் அங்க ஒருத்தர் போறாருல, அவர்கிட்ட கேட்போம் வா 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 வான்னு சொல்லிக்கிட்டே ஓடி வர பாண்டியும் ஓடி வர்றாரு. ப்ரோ ப்ரோ ஒரு நிமிஷம் அப்படின்னு சோழன் கூப்பிட, சொல்லுங்க ப்ரோன்னு திரும்புறாரு அவரு. இங்க இந்த தெருவுல சுந்தரம்னு ஒருத்தர் இருக்காரு தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சோழன் கேட்க, சுந்தரம் ஆ அதோ அங்க இருக்கே அந்த வீடு தானே அப்படின்னு அந்த பையன் கேட்க, ஆமா அவருக்கு ஒரு பொண்ணு கூட இருக்கேங்கிறாரு சோழன். ஆ ஜெயந்தி அப்படின்னு அந்த பையன் சொல்ல, அண்ணனும் தம்பியும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. தெரியும் சொல்லுங்கன்னு அந்த பையன் கேட்க, அந்த பொண்ணை எங்க அண்ணனுக்கு கல்யாணம் பண்ண பேசிக்கிட்டு இருக்கோம், அதான் அந்த பொண்ணை பத்தியும் அந்த வீட்டை பத்தியும் விசாரிக்கலாம்னு வந்தோங்கிறாரு சோழன். அந்த பொண்ணுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு அந்த பையன் சொல்ல, கல்யாணம் ஆகி டிவோர்ஸும் ஆக போகுதுன்னு சொன்னாங்க அப்படின்னு பாண்டி சொல்ல, அது தெரியலையே அப்படின்னு அந்த பையன் சொல்ல, சரி அந்த வீடு எப்படிங்கிறாரு பாண்டி. சரியான சண்டைக்கார குடும்பமாச்சே அப்படின்னு அந்த பையன் சொல்ல அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் அல்லு விட்டுடுது. ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. எல்லார் கூடயும் சண்டை தான் போடுவாங்க. அந்த ஒரு குடும்பம் இந்த ஏரியாவை விட்டு போச்சுன்னா எல்லாரும் நிம்மதியா இருப்பாங்கன்றாரு அந்த பையன். யார் கூடவும் சேரவும் மாட்டாங்க, பேசவும் மாட்டாங்க. அதுவும் இந்த ஜெயந்தி இந்த ஏரியாவுல சண்டை போடுற மாதிரி புருஷங்கிட்டையும் சண்டை போடுவாங்க. அதான் இப்ப டிவோர்ஸ் வரைக்கும் வந்திருக்கும் போல. நல்ல வேளை விசாரிக்க வந்தீங்க, என்ன கேட்டா போய் மாட்டிக்காதீங்கன்னு தான் சொல்லுவேன் அப்படின்னு அந்த பையன் சொல்ல அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஆடி போய் நிக்கிறாங்க. நடக்காத நிச்சயதார்த்தத்துக்கு நாலு பேர்கிட்ட விசாரணை வேற. இப்படி விசாரிச்சதுக்கு அப்புறம் இவங்க என்ன பண்ண போறாங்க? அப்புறம் எப்படி தட்டை தூக்கிக்கிட்டு நிச்சயத்துக்குன்னு வேன்ல வந்து இறங்க போறாங்க? கஸ்தூரியும் அவங்க அண்ணனும் வர போறாங்களா? சும்மாவே ஆடுற பேய் கையில வேப்பிலையே கொடுத்த மாதிரி கஸ்தூரியும் அவங்க அண்ணனும் என்ன ஆர்ப்பாட்டம் பண்ண போறாங்கன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.